அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 4 2025 புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் தகுதி தேர்வு 100 வினாக்களில் நாம் இப்போ பார்க்க வேண்டிய தலைப்பு அலகு 6 யூனிட் 6ல் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோட செகண்ட் பார்ட் வீடியோ தான் இது. அது என்ன பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல், ஏன் தமிழ் தகுதி தேர்வில் இதை வச்சுருக்காங்க அப்படின்னா, தமிழில் பிற மொழிகள் கலப்பு அதிகமாக இருக்குது. அப்போ எந்தெந்த மொழி சொல்லுக்கு தமிழ் அர்த்தம் என்னென்ன, நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகளா அல்லது பிற மொழி வார்த்தைகளான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிறமொழி வார்த்தைகளாக இருந்தால் அதற்கான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி புரிஞ்சு எழுதுறதுக்காக தான் அந்த தேர்வை அவங்க வச்சுருக்காங்க. அப்போ யூனிட் அலகு 6ல் கொடுக்கப்பட்ட பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். சரி சார், இது எத்தனை கொஸ்டின் வரும் அப்படின்னா கண்டிப்பாக 2 வினாக்கள் வரும். கண்டிப்பாக எத்தனை வினாக்கள்? 2 வினாக்கள் வரும். இப்போ எடுத்துக்காட்டு சொல்கிறோம், நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நமஸ்காரம்ன்றது வடமொழி சொல்லு. அப்போ தமிழ் அது என்ன வராது? வணக்கம் அப்படின்னு வரணும். நமஸ்காரம் அப்படின்னாலே தமிழ் என்னது? வணக்கம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஆக்கிரமிப்பு ஒரு தமிழ் வார்த்தை, ஆக்கிரமிப்பு. அப்போ அந்த தமிழ் வார்த்தையா இது கிடையாது, வடமொழி சொல்லு தான். அந்த ஆக்கிரமிப்புக்கு நிகரான தமிழ் சொல் என்ன அப்படின்னா வலிந்து கவர்தல். தன் வலிமையை காட்டி பிறருடைய பொருட்களை கவர்தல் தான் ஆக்கிரமிப்புக்கான தமிழ் சொல், வலிந்து கவர்தல். இப்போ கடுதாசின்னு சொல்கிறோம், இதெல்லாம் என்னது? பிறமொழி சொற்கள் தான். அப்போ இந்த பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் என்னென்ன அப்படின்றத நம்ம ஏற்கனவே மொதல் வீடியோவில் போட்டிருப்போம். அதோட இது ரெண்டாவது part video. Exam point of வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் பகுதி, இரண்டாவது பகுதி. தமிழ் தகுதி தேர்வில் இது எத்தனாவது யூனிட்டில் இருக்குது அப்படின்னா அலகு 6 யூனிட் 6ல் இருக்குது. எத்தனை கொஸ்டின்ஸ் வரும்னா மேக்ஸிமம் 2 கொஸ்டின்ஸ் வரும். அப்போ ஒரு கொஸ்டின்ஸ்க்கு 1.5, அப்போ 3 மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருப்பி சொல்கிறேன், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டிப்பாக கேள்வி வரும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். சரி, நீங்கள் என்னை கேட்கலாம், இந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் எங்கேருந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னு. புதிய பாடத்திட்டம் 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். மொதல் 20 வினாக்கள். மீதி இருக்கிற அடுத்த 20 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான ஒரு சில கேள்விகளை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கோம். இப்போ கேள்விக்கு போயிடலாம். நிருபர். நிருபரின் தமிழ் சொல் செய்தியாளர். நிருபர் என்பதின் தமிழ் சொல் செய்தியாளர். வாசகர். வாசகர் என்பதின் தமிழ் சொல் படிப்பவர். வாசகர் என்பதின் தமிழ் சொல் படிப்பவர். பத்திரிகை. பத்திரிகை என்பதின் தமிழ் சொல் இதழ்.
4 ஆச்சரியம், தமிழ் சொல் என்னது? வியப்பு. 5 விஞ்ஞானம், ஆன்சர் என்னது? அறிவியல். அப்போ நிருபர் என்பதின் தமிழ் சொல் செய்தியாளர், வாசகர் என்பவரின் தமிழ் சொல் படிப்பவர், பத்திரிகை என்பதின் தமிழ் சொல் இதழ், ஆச்சரியம் என்பதின் தமிழ் சொல் வியப்பு, விஞ்ஞானம் என்பதின் தமிழ் சொல் அறிவியல். விஞ்ஞானம் அப்படின்னால என்னது? அறிவியல். அடுத்து சித்திரம் என்பதின் தமிழ் சொல் ஓவியம். நீங்கள் சித்திரம்னாலே தமிழ் சொல் நினச்சிட்டு இருப்பீங்க, கிடையாது. அப்போ சித்திரத்துக்கான தமிழ் சொல் என்னது? ஓவியம். சந்ததி என்பதின் தமிழ் சொல் வழித்தோன்றல். சந்ததி என்பதின் தமிழ் சொல் வழித்தோன்றல், வம்சம் வாங்கல்ல, அதான் தமிழ் சொல் வழித்தோன்றல். அதில் விஞ்ஞானம் கண்டிப்பாக கேட்கலாம். அப்போ விஞ்ஞானம் என்பது தமிழ் சொல் என்னது? அறிவியலாகும். சித்திரம் என்பது ஓவியமாகும். சந்ததி என்பது வழித்தோன்றலாகும். அடுத்து உத்தேசம் கருதுகை. உத்தேசம் அப்படின்னா கருதுகை. உத்தேசமாக சொல்லுவாங்கல்ல, இப்போ தோராயமாக மதிப்பு சொல்லுவாங்கன்னு, அந்த மாதிரி உத்தேசம் அப்படின்னாலே கருதுகை. அபிவிருத்தி, அபிவிருத்தி திட்டம் அப்படிம்பாங்க சான்ஸ்கிரிட்டில். அபிவிருத்தி அப்படின்னாலே மிகுந்த வளர்ச்சி அல்லது மிகு வளர்ச்சி. அபிவிருத்தி அப்படின்னாலே என்னது? மிகு வளர்ச்சி. தேசம் நாடு. தேசம் என்பதின் தமிழ் சொல் என்னது? நாடு. விமர்சனம், விமர்சனம் என்பதின் தமிழ் சொல் திறனாய்வு, கிரிட்டிசிசம் அப்படிம்பாங்க. விமர்சனம் என்பதின் தமிழ் சொல் என்னது? திறனாய்வு. சுதந்திரம் என்பதின் தமிழ் சொல் விடுதலை. சுதந்திரம் என்பதின் தமிழ் சொல் விடுதலை. பரிவாரங்கள் என்பதின் தமிழ் சொல் உறவினர்கள். பரிவாரங்கள் என்பதின் தமிழ் சொல் உறவினர்கள். நீங்கள் சொல்லலாம், சொந்தம்னா என்ன சார் அர்த்தம்னா, சொந்தம்னா உரிமை. சொந்தம் என்பதின் தமிழ் சொல் என்னது? உரிமை. வசூல் என்பதின் தமிழ் சொல் தண்டல். வசூல் என்பதின் தமிழ் சொல் தண்டல். ஜாமீன் என்பதின் தமிழ் சொல் பிணை. ஜாமீன் என்பதின் தமிழ் சொல் பிணை. பிரசுரித்தல் என்பதின் தமிழ் சொல் வெளியிடுதல். பிரசுரித்தல் என்பதின் தமிழ் சொல் வெளியிடுதல். கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு கேள்வி வரும். உத்தேசம் கருதுகை, அபிவிருத்தி மிகுந்த வளர்ச்சி அல்லது மிகு வளர்ச்சி, தேசம் நாடு, விமர்சனம் திறனாய்வு. சுதந்திரம் என்பதின் தமிழ் சொல் விடுதலை, பரிவாரங்கள் என்பதின் தமிழ் சொல் உறவினர்கள், வசூல் என்பதின் தமிழ் சொல் தண்டல், ஜாமீன் என்பதின் தமிழ் சொல் பிணை, பிரசுரித்தல் என்பதின் தமிழ் சொல் வெளியிடுதல். ரொம்ப முக்கியமானது இதெல்லாம். அடுத்து தீர்மானம் என்பதின் தமிழ் சொல் முடிவு. சந்தா என்பதின் தமிழ் சொல் உறுப்பினர் கட்டணம். கிரகப்பிரவேசம் என்பதின் தமிழ் சொல் புதுமனை புகுவிழா. இப்போ வீடு கட்டுறோம், அதை நம்ம கிரகப்பிரவேசம் தான் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்போ அதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன? புதுமனை புகுவிழா. யாத்திரை, யாத்திரை என்பதின் தமிழ் சொல் பயணம்னு சொல்லலாம், செலவுன்னு சொல்லலாம். பெற்றம் ரொம்ப முக்கியமான ஒரு தமிழ் கேள்வி, வடமொழி சொல்லுது. பெற்றம் அப்படின்னாலே என்னது? பசு. பெற்றம் அப்படின்னாலே என்னது? பசு. கேள்வி கேட்கலாம். பிதா என்பதின் தமிழ் சொல் தந்தை. மாதா பிதா குரு தெய்வம்பாங்கல்ல, அப்போ அந்த பிதா என்பது எதை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை? தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. தேதி நாள். தேதினா என்னது? நாள். சாதாரணம் எளிமை. சாதாரணம் என்பதின் தமிழ் சொல் என்னது? எளிமை. தெம்பு என்பதின் தமிழ் சொல் ஊக்கம். தெம்பு என்பதின் தமிழ் சொல் ஊக்கம். திருப்பி சொல்கிறேன். தீர்மானம் என்பதின் தமிழ் சொல் முடிவு. சந்தா என்பதின் தமிழ் சொல் உறுப்பினர் கட்டணம். கிரகப்பிரவேசம் என்பதின் தமிழ் சொல் புதுமனை புகுவிழா. யாத்திரை என்பதின் தமிழ் சொல் செலவு அல்லது பயணம். பெற்றம் என்பதின் தமிழ் சொல் பசு. பிதா என்பதின் தமிழ் சொல் தந்தை. தேதி என்பதின் தமிழ் சொல் நாள். சாதாரணம் என்பதின் தமிழ் சொல் எளிமை. தெம்பு என்பதின் தமிழ் சொல் ஊக்கம். அடுத்து தாறுமாறு என்பதின் தமிழ் சொல் ஒழுங்கற்ற. தாறுமாறு என்பதின் தமிழ் சொல் ஒழுங்கற்ற. ருசி என்பதின் தமிழ் சொல் சுவை. ருசி என்பதின் தமிழ் சொல் சுவை. ரகசியம் என்பதின் தமிழ் சொல் மறைபொருள். ரகசியம் என்பதின் தமிழ் சொல் மறைபொருள். ரசிகர் என்பதின் தமிழ் சொல் கலைஞர். ரசிகர் என்னும் தமிழ் சொல் கலைஞர். ரத்து என்பதின் தமிழ் சொல் நீக்கம். ரத்து என்பதின் தமிழ் சொல் நீக்கம். வாகனம் என்பதின் தமிழ் சொல் ஊர்தி. வாகனம் என்பதின் தமிழ் சொல் ஊர்தி. வாடிக்கை என்பதின் தமிழ் சொல் வழக்கம். வாடிக்கை என்பதின் தமிழ் சொல் வழக்கம். மாமூல்னா வசூலுன்னு அர்த்தம். மாமூல்னு வரும். மாமூல்னா வசூல். தற்காலிக வேலை, நிலையற்ற வேலை. அப்போ தற்காலிக வேலை என்பதின் தமிழ் சொல் நிலையற்ற வேலை. அனுமதி என்பதின் தமிழ் சொல் ஆக்கிரமிப்பு. இந்த அனுமதி ஆக்கிரமிப்பு இது ரெண்டுலேருந்து ஒரு கேள்வி வரலாம். ஆக்கிரமிப்பு அப்படின்றது வலிந்து கவர்தல். அனுமதின்றது இசைவு. அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர். இந்த மாதிரி ஆ வரிசையில் கூட ஒரு சில கேள்விகள் வரலாம். அனுமதி இசைவு, அங்கத்தினர் உறுப்பினர், ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல். திருப்பி சொல்லுவோமா? தாறுமாறு ஒழுங்கற்ற, ருசி சுவை, ரகசியம் மறைபொருள், ரசிகர் கலைஞர், ரத்து நீக்கம், வாகனம் ஊர்தி, வாடிக்கை வழக்கம், தற்காலிக வேலை, நிலையற்ற வேலை. நீங்கள் தற்காலிக வேலையவே தமிழ் வார்த்தை நினச்சிட்டு இருப்பீங்க. தற்காலிகம்னாலே தமிழ் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது கிடையாது, பிறமொழி சொல்லு. அனுமதி இசைவு. இப்போ குடமுழுக்குன்னு சொல்கிறோம். குடமுழுக்குன்னா என்னது? கும்பாபிஷேகம். அப்போ அந்த குடமுழுக்கு தான் தமிழ் வார்த்தை. கும்பாபிஷேகன்றது வடமொழி வார்த்தை. நீங்கள் ஒரு சில பத்திரிகையில் அவங்க அந்த கும்பாபிஷேகத்துக்கு கொடுக்கக்கூடிய பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா குடமுழுக்குன்னு போட்டிருப்பாங்க ஒரு ஓரத்தில். ஆனால் கும்பாபிஷேகன்றதை டாப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்த கும்பாபிஷேகன்றது வடமொழி வார்த்தை. தமிழ் சொல்வது வந்து என்னது? குடமுழுக்குன்றது அர்த்தம். இப்போ குபேரன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. குபேரன் அப்படின்னா பெருஞ்செல்வன், பெருஞ்செல்வத்தை உடையவன் அர்த்தம். கேட்கலாம், குபேரன் என்பது தமிழ் சொல் என்னது? பெருஞ்செல்வத்தை உடையவன். கண்டிப்பாக கேட்கலாம் அந்த மாதிரி ஒரு கேள்வி.
அடுத்து ஆபத்து இடர். ஆபத்து என்பதின் தமிழ் சொல் இடர். உபயோகம் என்பதின் தமிழ் சொல் பயன். உபயோகம் என்பதின் தமிழ் சொல் பயன். வேதம் என்பதின் தமிழ் சொல் மறை. ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் 4 வகை வேதங்கள் இருக்குது. அதில் ரிக்கு வேதத்தில் 1028 மந்திரங்கள் இருக்குது, கேட்கலாம். அப்போ வேதம் என்பதின் தமிழ் சொல் என்னது? மறை. ஆயுள் என்பதின் தமிழ் சொல் வாழ்நாள். ஆயுள் என்பதின் தமிழ் சொல் வாழ்நாள். சிபாரிசு என்பதின் தமிழ் சொல் பரிந்துரை. சிபாரிசு என்பதின் தமிழ் சொல் பரிந்துரை. சித்திரம் என்பதின் தமிழ் சொல் ஓவியம். சித்திரம் என்பதின் தமிழ் சொல் ஓவியம். ஆபத்து என்பதின் தமிழ் சொல் இடர். ஆபத்து என்பதின் தமிழ் சொல் இடர். உபயோகம் என்பதின் தமிழ் சொல் பயன். வேதம் என்பதின் தமிழ் சொல் மறை. ஆயுள் என்பதின் தமிழ் சொல் வாழ்நாள். சிபாரிசு என்பதின் தமிழ் சொல் பரிந்துரை. சித்திரம் என்பதின் தமிழ் சொல் ஓவியம். எதுக்கு ஒவ்வொரு கேள்வியும் 2 டைம் 3 டைம் சொல்லிகிட்டே இருக்கேன்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கிற விட 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் கேட்கும்போது ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் ஆகும். குருகுல கல்வியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சங்க காலத்தில் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சொல்ல சொல்ல காதால் கெட்டு கவி செவி வழி செய்தியாக கேட்டால் தான் நல்லா மனப்பாடம் பண்ணுவாங்க. கற்றலில் சிறந்த பண்பு எதுனா கேட்டல் தான். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயத்தை திரும்ப டைம் 3 டைம் 4 டைம் கேட்கும்போது கண்டிப்பாக மனப்பாடம் ஆயிரும்.